தன்னை விமர்சனம் செய்த அமைச்சர் ரகுபதிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார்.
எடப்பாடி பழனிசாமி எப்பவுமே தூங்கிட்டு இருப்பார். அவருக்கு நாட்டில் நடக்கிறது தெரியாது. தான் ஆட்சியில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் அதை மறந்துடுவார். அங்கொன்றும் எங்கொன்றும் ஏதாவது சம்பவங்கள் நடந்தால் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கட்டிவிட்டது, தமிழ்நாட்டிலே சட்டம். எதிர்கட்சி சொல்லத்தான் வேணும், உங்கள் கடமை சொல்லுங்க. ஆனால் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பாருங்கள், பல செய்திகள் மறைக்கப்படுகின்றன. தமிழகத்திலே எந்த செய்தியும் மறைக்கப்படுவது கிடையாது. காவல் நிலையத்திலே சென்று ஒரு பெண் புகார் கொடுத்தால் அது உடனே பதியப்படுகிறது, அது அடுத்த நாள் பத்திரிகையிலே வருகிறது. பல மாநிலங்களிலே புகார் கொடுக்க சென்றால் கூட கேள்வி கேட்பதற்கு கூட ஆள் கிடையாது. ஆனால் இங்கே உங்களுடைய கோரிக்கைகள் கேட்கப்படுகின்றன. ஏன்னு சொன்னால் பெண்களுக்கு தைரியத்தையும் துணிச்சலையும் தந்திருக்கிற அரசு இந்த திராவிட மாடல் அரசு, தலைவர் தளபதியினுடைய அரசு. எனவே தைரியமாக நீங்கள் சென்று புகார் தருகிறீர்கள். எனவே வழக்குகள் பதியப்படுகின்றன, இல்லை என்று மறுக்கவில்லை. உங்கள் காலத்திலே பொள்ளாச்சியிலே ஒரு சம்பவம் நடந்தது. பதினைந்து நாள் ஆன பிறகுதான் எஃப்ஐஆரை எல்லாரும் போராட்டம் நடத்தி போட்டீர்கள். அதனாலே மக்களுக்கு பயம். அதிமுக ஆட்சியில புகார் கொடுக்க போனால் நிச்சயமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். எனவே யாரும் புகார் கொடுக்கறதுக்கே வர்றதில்லை, பெண்களுக்கு பயம். எனவே அப்படிப்பட்ட பொள்ளாச்சி சம்பவங்களை போன்ற சம்பவங்களை நாங்கள் அரங்கேற்றவில்லை. இன்றைக்கு தமிழக மக்கள் அமைதி பூங்காவாக அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மண் இந்த மண். இதிலே யாரும் எந்த கலவரத்தையும் கொண்டு வர முடியாது. அதற்கு நாங்கள் இடம் கொடுக்கவும் மாட்டோம். இந்த அரசு நிச்சயமாக அதை நிச்சயமாக தடுக்கும்.
நான் ஊடகத்திலே பார்க்கின்ற பொழுது திரு ரகுபதி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தூங்கிக் கொண்டு இருப்பதாக பேட்டியளித்தார். நான் விழித்துக் கொண்டு சிறப்பாக செயல்படுகின்ற காரணத்தினால்தான் பொறுத்து கொள்ள முடியாமல் திரு ரகுபதி அவர்கள் இந்த கருத்தை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். திரு ரகுபதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொத்தடிமையாக செயல்பட்டு வருகிறார். திரு ரகுபதி அவர்கள் இந்த நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம் திரு ரகுபதி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை கழகம்தான் அவருக்கு வழங்கியது. அந்த நன்றியெல்லாம் மறந்து பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எந்த கட்சியை தீய சக்தி என்று சொன்னாரோ அந்த கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டு இன்றைய தினம் அவர்களுக்காக அடிமை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவை செய்கின்ற கட்சி, மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி, ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணி செய்வதிலே முதன்மையான கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று அதிலிருந்து இன்று வரை தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சந்திசிருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை.